ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? முட்டாள்களுக்கு வீண் உபதேசம். ஒரு ஊரில் சலவை தொழிலாளி ஒருவர் இருந்தார். அவரிடம் இரண்டு கழுதைகள் இருந்தன. அவை இரண்டும் ஒரு நாள் மிகவும் வருத்தத்துடன் பேசிக்கொண்டிருந்தன. நாம் சுமந்து வரும் அழுக்கு துணிகள் மட்டும் சலவை செய்ததும் வெண்மையாக தெரிகிறது. ஆனால் நாம் மட்டும் ஏன் அந்த துணிகளைப் போன்று வெண்மையாக மாற முடியவில்லை என்று தங்களுக்குள் கேட்டுக்கொண்டன. அந்த பக்கமாக வந்த ஒரு ஆடு கழுதைகளின் முட்டாள்தனமான பேச்சை கேட்டு சிரித்தது. பின், கழுதைகளே நலமா என்று கேட்டது. அடே நலம்தானே, எங்கள் சந்தேகத்தை தீர்க்க யாரும் வரவில்லையே என்று நினைத்தோம். நல்ல வேளை நீ வந்தாய் என்று சொல்லிய கழுதைகள் இரண்டும் ஆட்டை பார்த்தன. கழுதைகளே, நீங்கள் பேசிக்கொண்டிருந்ததை நானும் கேட்டேன். உங்கள் முட்டாள்தனமான சந்தேகத்தை எப்படி போக்குவதென்று எனக்கு தெரியவில்லை என்று கூறியது ஆடு. இதை கேட்ட கழுதைகளுக்கு கோபம் வந்தது. ஆடே, எங்களை பார்த்து முட்டாள்கள் என்று கூறுகிறாயா? எங்கள் சந்தேகத்திற்கு உன்னால் விடை கூற முடிந்தால் கூறு, இல்லையெனில் இந்த இடத்தை விட்டு ஓடு என்று கோபமாக கூறின. கழுதைகளே, நீங்கள் என் மீது ஏன் இப்படி கோபப்படுகின்றீர்கள்? துணிகளும் நீங்களும் ஒன்றா? முட்டாள்தனமான உங்கள் கேள்விக்கு என்னால் எப்படி பதில் கூற முடியும்? அப்படியே நான் பதில் கூறினால் நானும் உங்களோடு சேர்ந்து முட்டாளாகி விடுவேன் என்று கூறியது. பொறுமையை இழந்த கழுதைகள் இரண்டும் தங்கள் கால்களால் ஆட்டை எட்டி உதைத்தன. வலி தாங்க முடியாமல் நொண்டி நொண்டி நடந்து சென்றது ஆடு. குட்டீஸ், இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? முட்டாள்களுக்கு உபதேசம் செய்வது தேவையற்றது. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.